கச்சத்தீவு பற்றி முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவங்க எழுதின கடிதத்தோட விவரத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். கச்சத்தீவு பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்ட்டு முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவங்க வந்து தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவங்களுக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க. அதுக்கு மு. கருணாநிதி அவங்க வந்து பதில் கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தில் என்ன விவரம் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். கச்சத்தீவு பிரச்சனை பற்றி வெளிநாட்டு இலாக்கா காரியதரிசி கேவல் சிங் என்னுடன் பேச்சு நடத்தியதை தொடர்ந்து எனது இலாக்கா அதிகாரிகள் கச்சத்தீவு பற்றி ஆதாரங்களை சேகரித்தார்கள். கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு உட்பட்ட தீவாக ஒருபோதும் இருந்ததில்லை என்று நிரூபிப்பதற்கு தேவையான ஏராளமான ஆதாரங்கள் கிடைத்துள்ளது. நெதர்லாந்து நாட்டு மன்னருக்கு கேண்டி அரசருக்கும் இடையே 14/2/1766 ஏற்பட்ட ஒப்பந்தம், டச்சு நாட்டிடம் இருந்த கடற்கரை பகுதிகள் இங்கிலாந்து அரசிற்கு மாற்றம் செய்யப்பட்ட ஒப்பந்தம், 17/3/1762 ஜான் ஸ்ரூடர் என்பவர் எழுதிய நினைவு குறிப்புகள், டச்சு போர்த்துகீசிய மன்னர்கள் காலத்து வரைபடங்கள் ஆகிய எல்லா குறிப்புகளும் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என்பதை காட்டவில்லை. 1954ஆம் ஆண்டு வெளியான இலங்கை வரைபடத்திலும் கச்சத்தீவு இலங்கையின் ஒரு பகுதியாக குறிப்பிடப்படவில்லை. நீண்ட நெடுங்காலமாக தமிழ்நாட்டு கடற்கரை பகுதியில் முத்து குளித்தல், சங்கு எடுப்பது ஆகிய உரிமைகள் ராமநாதபுரம் ராஜா உள்பட தென்னிந்திய மன்னர்களுக்கே உரிதானது என்பது வரலாற்று ஆதாரங்கள் காட்டுகின்றன. கச்சத்தீவுக்கு செல்லும் பாதையிலும் கச்சத்தீவின் மேற்கு பகுதி கரை ஓரத்திலும் சங்கு எடுக்கும் உரிமை ராமநாதபுரம் ராஜாவுக்கு இருந்தது என்பதை காட்ட ஏராளமான ஆதாரங்கள் இருக்கின்றன. அங்கு சங்கு எடுப்பதற்காக அவர் எந்த காலத்திலும் இலங்கை அரசுக்கு கப்பம் கட்டியது இல்லை. இப்போது கிடைத்திருக்கும் இந்த ஆதாரங்களை கொண்டு கச்சத்தீவு இந்தியாவின் ஒரு பகுதிதான் என்பதை எந்த அகில உலக கோர்ட்டிலும் எடுத்து கூறி நிரூபிக்க முடியும் என்று சென்னை சட்ட கல்லூரியின் ஆராய்ச்சி பிரிவு கருத்து தெரிவித்து இருக்கிறது. எனவே இலங்கை பிரதமர் இந்தியாவிற்கு வரும்போது இந்த ஆதாரங்களை எடுத்துக்காட்டி கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமல்ல என்று நிரூபிக்க முடியும் என்று எண்ணுகிறேன் அப்படின்ட்டு முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவங்க வந்து இந்தியாவோட முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவங்களுக்கு வந்து 1974 கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் அவர் எழுதுனது இதுதான். Okay viewers, bye bye, see you again.